ஐயா உண்டு. அன்புக்குடி மக்களுக்கு ஐயாவின் அன்பு பிள்ளை குருசாமியின் வணக்கம். ஐயா வைகுண்டரின் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது அவதார தின நல்வாழ்த்துக்கள். ஐ மாசி இருபதாம் நாள் மறக்க முடியாத மகத்தான நாள். அதிகார வர்க்கத்தின் அடக்கு முறைகளால் பாமர மக்களின் வாழ்வு உரிமை பறிக்கப்பட்டு வா வா வாரிசு கொடுமைகளால் வாடி வதங்கி கொத்தடிமைகளாக கூனி குறுகி தீண்டாமை என்னும் தீய சக்தியால் ஆண்டவனை கூட வணங்க வாய்ப்பற்று பெரும்பான்மையாக மக்கள் திர திரண்டு ஆடிய காலத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக மும்மூர்த்தியாக இருந்த இறைவன் ஒரு மூர்த்தியாக அவதரித்து வைகுண்ட பரம்பொருளாக திருச்செந்தூர் கடலிலே எழுந்தருளி கலியுகத்தை மறக்க வந்த கடவுளின் அவதார நாள். அந்த அற்புதமான நாளை ஐயாவால் பயனடைந்த நாமெல்லாம் நன்றி மறவாமல் நம்முடைய வாழ்வில் மலர்ந்த மறுமலர்ச்சி நாளாக, வசந்த நாளாக, பொன்னாளாக, புனித நாளாக கொண்டாடி மகிழ வேண்டும். ஐயா உருவாக்கிய வழியை தருமயுகத்திற்கு செல்லும் வழியாக நாம் கருதி ஐயா வழியை பின்பற்ற வேண்டும். நாமெல்லாம் விழித்து எழுதவும் விவேகத்தோடும் வாழவும் நிகழ்த்தவும் நிகழ்வதும் நிகழப் போகுவதுமான எட்டு யுக செய்திகளோடு ஏற்புடைய வாழ்வியல் தத்துவங்களையெல்லாம் ஐயா வைகுண்ட பரம்பொருள் நமக்காக அருள் செய்துள்ளார். எழுதியிருக்கும் எழுத்துக்களுக்கும் எழுதப்பட்ட எண்ணிற்கும் கருத்து புதையல்களை கலந்து கொண்டிருக்கும் இந்த அகிலத்திரட்டு ஆகமத்தின் மகிமையை உலகறிய செய்யும் உன்னத நாளாக இத்திருநாள் அமைய வேண்டும். ஐயா வைகுண்டரின் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது அவதார தின நல்வாழ்த்துக்கள். ஐயா உண்டு.